அறமற்ற ஆட்சி கடிகழியுங்கிறான். அறம்பாடி வந்தவன் அன்னைக்கு ஒரு தான் அழியும்னு சொன்னதா பார்த்தா அவரே சொல்றாரு, டேய் தீயவன் ஒழிகன்னு சொல்லாத, நல்லவன் வாழ்கன்னு சொல்றான். நல்லவன் வாழ்ந்தா தீயவன் ஒளிஞ்சிருவான், அவ்வளவுதான். நேர்மறை சிந்தனை இரு மடங்கு ஆற்றலை பெருக்கி கொடுக்குங்கிறான். இப்ப எங்க கோட்பாடு, எங்க கோட்பாடு என்ன? திராவிடம் ஒழிக அல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க. புரியுதா? ஈவே ராமசாமி ஐயா ஒழிகல்ல, எங்கள் தலைவன் பிரபாகரன் வாழ்க வெல்க, அவ்வளவுதான். நேரு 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 மாற எங்களுக்கு இந்தி ஒழிக அல்ல எங்கள் கோட்பாடு, தமிழ் வாழ்க வளர்க வெல்க. இன்னொருவன் தாய்மொழியை அழிக்கிற உரிமை எனக்கு கிடையாது. அவன் தாய்மொழியை நான் போற்றுகிறேன், நேசிக்கிறேன், மதிக்கிறேன். அதை போல என் தாய்மொழியை போற்றுகிறேன், மதிக்கிறேன், நேசிக்கிறேன். இந்த நிலத்தில் நான் தமிழனா இருக்கணும், அந்த நிலத்தில் அவன் தெலுங்கனா இருக்கணும், அந்த நிலத்தில் அவன் மலையாளி, கன்னடன், பீகாரி, குஜராத்தி, எல்லாரும் நல்லா இருந்தா இந்தியா நல்லா இருக்கும். That's all your honour. இதுதான் எம் பாட்டிய பாட்டன் பாடிய வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து மடிந்ததும் இந்நாடே, முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்தது சிறந்ததும் இந்நாடே.
மகாகவி பாரதி கண்ட வந்தே மாதரம் நிகழ்வில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மகாகவி பாரதியின் சிறப்புமிக்க வீர வரலாற்றை சீமான் அவர்கள் உணர்ச்சி பொங்க பேசினார். மேலும் பாரதியின் பல்வேறு சிறப்பு அம்சங்களை முன்வைத்த அவர் நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடும் பாரதி பின்பற்றிய நேர்மறை கோட்பாடுகள் தான் என அரங்கமதிர தெரிவித்தார். அதாவது தீயவன் ஒழிக அல்ல, நல்லவன் வாழ்க வளர்க, நேர்மறை சிந்தனை எப்போதும் இரு மடங்கு ஆற்றலை பெருக்கிக் கொடுக்கும் என்று பாரதி சொன்னது போல் நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடும் அதுதான் என சீமான் தெரிவித்தார். மேலும் ஈவே ராமசாமி ஐயா ஒழிக அல்ல, எங்கள் தலைவன் பிரபாகரன் வாழ்க வளர்க, அதே போல் ஹிந்தி ஒழிக அல்ல, என் தாய்மொழி தமிழ் வாழ்க வளர்க, இதுதான் எங்கள் சிந்தனை என அவர் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து அந்தந்த நிலத்தில் அந்த மக்கள் வாழ்ந்து ஆள்மை செலுத்தி வந்தால் இந்தியா நல்லா இருக்கும். மற்ற மொழிகளை நான் நேசிக்கிறேன், அடுத்தவரின் தாய்மொழியை கொச்சப்படுத்துவதில் எனக்கு உரிமை இல்லை, அதே போல் என் தாய்மொழியையும் நான் நேசிக்கிறேன், that's all your honour என சீமான் அவர்கள் பேச அரங்கம் கைத்தட்டி ஆர்ப்பரித்தது.